மயிலாடுதுறை பகுதியில் நடமாடும் சிறுத்தை கடந்த மூன்று நாட்களாக பிடிபடாததால் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர அச்சப்படுகின்றனர். மயிலாடுதுறை கூரைநாடு செம்மங்குளம் பகுதியில் கடந்த இரண்டாம் தேதி இரவு சிறுத்தை ஒன்று நடமாடியதை பார்த்து பொதுமக்கள் அச்சத்தில் உறைந்தனர். வேதாரண்யம் காடுகளில் இருந்து சிறுத்தை சரக்கு தொடர்வண்டி அல்லது சரக்குந்துகளில் ஏறி வந்திருக்கலாம் அல்லது ஆறுகள் வழியாக மயிலாடுதுறைக்கு வந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டும் சிறுத்தை எங்கும் தென்படவில்லை. இதற்கிடையே மயிலாடுதுறை சித்தர்காடு பகுதியில் ஆடு ஒன்று மர்மமான முறையில் இறந்து கிடந்தது. இதையடுத்து ஆட்டை மீட்டு வனத்துறையினர் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். சிறுத்தை கடித்து ஆடு இறந்ததா என்று பரிசோதனை செய்து வருகின்றனர். கடந்த மூன்று நாட்களாக சிறுத்தை பிடிபடாததால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர அச்சமடைந்து வீடுகளிலேயே முடங்கி கிடக்கின்றனர். சிறுத்தை பிடிபடாததால் அதன் நடமாட்டம் இருக்கலாம் என கருதப்படும் பகுதிகளில் ஒன்பது பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஊருக்குள் பதுங்கி உள்ள சிறுத்தையை பிடிக்கும் பணியில் வனத்துறை, காவல்துறை, தீயணைப்புத் துறையினர் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர்.